யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசி. மறுநாள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலியிட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருச்சார்கள். இரண்டாவது ஜனம் 26வது வசனம், பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? இங்கே ரெண்டு விதமான ஜனங்கள் மோசே வர தாமதித்த போது ரெண்டு விதமாக அவர்கள் பிரிந்து விட்டார்கள். ஒன்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள், இன்னொன்று புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருத்தார்கள். இன்னைக்கு சபை அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடியதான கடைசி கால ஜனங்கள், கிறிஸ்தவர்கள், ஆவிக்குரியவர்கள், எப்படி வேணா வச்சுக்கலாம். இந்த கூட்டம் ரெண்டு வகையாக இருக்கிறது. இந்த ரெண்டு வகையான கூட்டத்தை திரும்பி இயேசு வரும்பொழுது எந்த கூட்டத்தை பார்க்க போகிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு கூட்டம் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருக்கிற கூட்டம். இவர்கள் புறஜாதியார் அல்ல, தேவனை அறியாதவர்கள் அல்ல. இவர்களும் விடுதலையாக்கப்பட்டவர்கள் தான் எகிப்திலிருந்து, அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். இவர்களும் செங்கடலை கடந்தவர்கள் தான். இவர்களும் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தான். இவர்களும் மேக ஸ்தம்பத்தினால் அக்னி ஸ்தம்பத்தினால் கடந்து வருகிறவர்கள் தான். அதாவது இவர்களும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் தான். நான் சொல்வது 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தின் அடிப்படையில். அப்படி கடந்து வருகிற இவர்களிலே கொஞ்ச நாள் மோசே இறங்கி வருவதற்கு தாமதமாகிறது. அப்பொழுது இந்த கூட்டம் ரெண்டாக பிரிகிறது. இப்பொழுதும் ஆதியிலே இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் இருந்ததுக்கும் நம்முடைய முற்பிதாக்கள் இருந்ததுக்கும் நமக்கு முன்னாடி இருந்ததான சபை இருந்ததுக்கும் இப்பொழுது இருக்கிற சபைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இப்பொழுது சபைகள் புசிக்கவும் குடிக்கவும் விளையாடவும் எழுந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? அந்த 6வது வசனம் சொல்லுது, மறுநாள் அவர்கள் அதிகாலையிலே எழுந்து சர்வாங்க தகன பலிகள் இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். இவர்களும் பலி செலுத்துகிறவர்கள், இவர்களும் அதிகாலையில் எழுந்திருக்கிறவர்கள், இவர்களும் சர்வாங்க தகன பலி செலுத்துகிறவர்கள். அதாவது முறைமையிலே எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. கிறிஸ்தவத்துக்கு சபைக்கு வருகிறவர்கள், காலையிலே எழுந்திருக்கிறவர்கள், சபைக்கு வருகிறவர்கள், ஸ்தோத்திர பலி துதிகளை ஏறெடுக்கிறவர்கள், தசபாகம் காணிக்கை கொடுக்கிறவர்கள், இவர்களுக்குள்ள எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்பதற்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கூட்டம் இருக்கிறது, இது புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருக்கிற கூட்டம். இந்த கூட்டத்தை குறித்து 1 கொரிந்தியர் 10 சொல்லும் பொழுது பவுல் சொல்லுகிறார், அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு கடைசி காலத்துல சபை அப்படி இருக்கிறது. சபையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கிறது. அதுவும் ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஆவிக்குரிய சபையில மெம்பரா இருந்துட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். இந்த சபையில நான் மெம்பர், இந்த சபையில நான் தசமா காணிக்கை கொடுக்குறேன், இங்க நான் சந்தா கட்டிடுறேன், அதனால கண்டிப்பா பரலோகத்துக்கு போயிருவேன். அப்படி இல்லை. இவர்கள் விடுதலையாக்கப்பட்டவர்கள், செங்கடலிலே ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள், மன்னாவை புசிக்கிறவர்கள், அது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய வார்த்தையை வாங்குகிறவர்கள். ஆனா 1 கொரிந்தியர் 10 மன்னாவை குறித்து சொல்லும் பொழுது கம்யூனியன் என்று வசனம் சொல்லுகிறது, கன்மலையின் தண்ணீரை குடித்தவர்கள். இப்படி இருக்கிற இவர்கள் தான் புசிக்கவும் குடிக்கவும் உட்காரவும் விளையாட எழுந்திருக்கவும் செய்தவர்கள். ஒரு கூட்டம் இன்னைக்கு புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருக்கிற கூட்டம் சபைக்குள்ள நடக்குது. இவ்வளவும் சபைக்குள்ள அக்கிரமம். ஆண்டவர் பார்க்கிறாரு, பாளையத்துக்குள்ள இவ்வளவு பெரிய வேலை நடக்குது.
யோசுவா மாதிரி ஆட்கள் நினைச்சுக்கிட்டாங்க. என்ன சொல்றாங்களா, ஜெயத்துணி கேக்குது, அதாவது ஏதோ சக்சஸ் ஆயிடுச்சு. அப்ப மோசே சொல்றாரு, ஜெயத்துணியும் இல்லை அபஜயத்துணியும் இல்லை, அது பாடலின் சத்தம். நல்லா எவ்வளவு அழகா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. 17வது வசனம் 18வது வசனம் 32ஆம் அதிகாரம். ஜனங்கள் ஆரவாரம் பண்ணுகிறதை யோசுவா கேட்டு மோசேயை நோக்கி, பாளையத்தில் யுத்தத்தின் இரைச்சல் உண்டாயிருக்கிறது என்றான். அதற்கு மோசே, அது ஜெயத்துணியாகிய சத்தமும் அல்ல, அபஜயத்துணியாகிய சத்தமும் அல்ல, பாடலின் சத்தம் எனக்கு கேட்கிறது என்றான். அவன் சொல்றான், யுத்த சத்தம் கேட்கிறது. அவனை பொறுத்த வரைக்கும் ஏதோ பெரிய விஷயம் நடக்குது. யாரு? யோசுவா. இன்னைக்கு நிறைய ஊழியர், ஏன்னா மலைக்கு கீழே இருக்கிறவன், மலைக்கு அடிவாரத்துல இருக்கிறவன். இன்னைக்கு ஒரு கூட்டம் தான் நினைச்சிட்டு இருக்குது, எது செஞ்சாலும் சரி. ஆனா தேவன் சொல்றாரு, மலைக்கு மேல இருந்து இறங்கி வரவர் சொல்றாரு, அது ஜெயத்துணியும் இல்ல அபஜயத்துணியும் இல்ல, அது பாடலின் சத்தம். அவன் உட்கார்ந்து என்னமோ பாடிட்டு இருக்கிறான் அந்த இடத்துல. அந்த பாட்டல் என்ன பாடல்? இன்னைக்கு ஆவியோடும் உண்மையோடும் பாடப்பட வேண்டிய இடத்தில் ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் பாடப்படுகிறது. ஆராதிக்கப்பட வேண்டிய இடத்தில் கூக்குரலிடப்படுகிறது. சபை என்பது என்ன தெரியுமா? தேவனுடைய ஏணி வைக்கப்பட்டிருக்கிற இடம். பெத்தேல் என்பது தேவனுடைய வீடு. அங்கே ஒரு ஏணி இருக்கும். அது எங்க வரைக்கும் இருக்கும்? வானத்துக்கு வரைக்கும் இருக்கும். அங்கே ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல் எங்க இருந்து போகும்? சபையிலிருந்து ஏறினா நேரா வானத்துக்கு போயிடலாங்கிறது தான் கர்த்தருடைய தரிசனம். அதான் கர்த்தருடைய திட்டம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. இன்னொரு கூட்டத்தை பத்தி கேட்கிறாரு 26வது வசனத்துல, கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவர்கள் யார்? 11 கோத்திரம் இப்படி ஆயிப்போச்சுப்பா. யாராவது இருக்கிறீங்களா? இந்த கடைசி காலத்துல கர்த்தருக்கு என்று வைராக்கியமாய் நிற்கிறவர் யார்? ஒரு கூட்டம் உலகத்துக்கு பின்னாடி ஓடுது, ஒரு கூட்டம் அரசியலுக்கு பின்னாடி ஓடுது, ஒரு கூட்டம் பதவிக்கு பின்னாடி ஓடுது, ஒரு கூட்டம் பணத்துக்கு பின்னாடி ஓடுது, ஒரு கூட்டம் ஆட்களுக்கு பின்னாடி ஓடுது. இப்படி எல்லாம் போகிற பட்சத்தில் கர்த்தர் கேட்கிறார், கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவன் யார்? ஆண்டவருக்காக வைராகியமாய் நிற்கக்கூடிய ஊழியர்கள் எங்கே? ஆண்டவருக்காக வைராகியமாய் நிற்கக்கூடிய விசுவாசிகள் எங்கே? நீங்க எல்லாரும் செய்யறதுனால தப்பு சரியாயிடாது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாருமே செய்யறாங்க, அதனால தப்பு கரெக்ட்னு அர்த்தம் இல்ல. சோதோம்ல அத்தனை பேரும் தப்பு செஞ்சிருந்தான், ஒரே ஒருத்த மட்டும் வேற விதமா இருந்தான். அவனைத்தான் பைபிள் நீதிமான்னு சொல்லுச்சு. சோதோம்ல எல்லாரும் பண்றதுனால லோத்துவை பார்த்தா எல்லாருக்கும் ஏளனம். லோத்து வீட்டை சூழ்ந்துகிட்டு அவளை எல்லாரும் செஞ்சாங்களாமா. அப்ப அந்த ஜனங்களோட எல்லாரும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஏன்? சோதோமே ஒரு பக்கம் நிக்குது, லோத்து மட்டும் வேற பக்கம் நிக்கிறாரு. சமயத்துக்கு ஏத்த மாதிரி ஊழியம் பண்ண தெரியாதவன் அவன் நீதிமான்னு பைபிள் சொல்லட்டும். ஆனால் அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க ஊழியம் பண்ணணும். அன்னைக்கு ஏத்த மாதிரி தான் மினிஸ்ட்ரி பண்ணணும், அன்னைக்கு ஏத்த மாதிரி தான் சபையில இருக்கணும். எல்லாரும் பண்றாங்கன்னா நம்மளும் பண்ணணும். ஏன்? அப்பதான் நம்மள தனியா சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா நம்மள எல்லாரும் ஒதுக்குவாங்க அப்படின்னு லோத்து நினைச்சிருந்தா. சோ நியாய தீர்ப்பு வருகிற நாளில அவன் சோதோம் மக்களோடு கூட சேர்ந்து அழிந்திருக்க வேண்டும். அவனுக்கு ஒண்ணு தெரிஞ்சிச்சு, இவங்க பண்றதெல்லாம் தப்பு, ஆனா உலகம் இன்னைக்கு அதை சரின்னு சொல்லுது. அன்னைக்கு பார்க்கறதுக்கு அது கரெக்டாக இருக்கிறது. நான் என்ன செய்வேன் தெரியுமா? இவங்க கிட்ட நான் சொல்லி பார்த்துட்டே முடியல, ஆனா நான் ஒண்ணு செய்வேன், இவங்களோட சேர மாட்டேன், நான் தனியா சோதோமின் வாசலில் போய் உட்கார்ந்து கொள்வேன், நான் தனியா அங்க போயிடுவேன். அதுதான் ஒரு நாள் லோத்துவை காப்பாற்றினது. அன்னைக்கு உலகமே தப்பா இருந்துச்சு, சீர்கேடும் கொடுமையுமாய் இருந்தது. ஒரே ஒரு நீதிமான் இருந்தான், அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் வந்தது, முழு உலகம் அழிக்கப்பட்டது. அந்த ஒரு நீதிமான், ஒரே ஒரு மனுஷன் அவன் குடும்பத்தோடு கூட காப்பாற்றப்பட்டான். அந்த தேவன் தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் அப்படிப்பட்டவர்களை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து செய்யறதுனால தப்பு சரியாய் மாறிவிடாது. எல்லாரும் ஒரு விஷயத்தை பைபிளுக்கு வெளியே இருக்கிற விஷயத்தை கரெக்ட்னு சொல்லிட்டா அது சரியாயிடாது. 10 தீர்க்கதரிசிகள் சேர்ந்து கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லலாம், ஒரே ஒரு தீர்க்கதரிசி வந்து உண்மையான தீர்க்க தரிசனம் சொல்லுவான். 10 பேரும் ராஜாக்காக சொல்லுவான், ஒருத்தன் தேவனுக்காக சொல்லுவான். அதைத்தான் வேதம் கேட்குது. ராஜாவுக்காக வாழ்றவன் யார்? தேவன் பட்சத்தில் இருக்கிறவன் யார்? மக்களுக்காக ஊழியம் பண்றவன் யார்? தேவனுக்கு என்று ஊழியம் பண்ணுகிறவன் யார்? இன்னைக்கு உலகத்துக்காக வாழ்கிற விசுவாசி யார்? தேவனுக்கு என்று வாழ்கிற விசுவாசி யார்? இன்னைக்கு அதை கேட்கிறாங்க. இன்னைக்கு இவங்களை எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? ரொம்ப ஈஸி. இந்த உலகத்துக்காக வாழ்றவன் ரொம்ப சிம்பிள். அவன் இந்த ஆசீர்வாதத்துக்காக, உலகத்துல கிடைக்கிற மேன்மைக்காக, இங்க கிடைக்கிற கொஞ்சம் சுகத்துக்காக, இங்க கிடைக்கக்கூடிய ஒரு பதவிக்காக அவன் ஓடிடுவான். ஆனா எல்லாரோடையும் பந்தாவா உட்காந்துருப்பான். ஸ்டேஜ்ல இவங்க தான் முழுசா உட்காந்துருப்பாங்க. அந்த கூட்டம் தான் பெரிய கூட்டமாக இருக்கும். ஆனா இந்த ஒருத்தன் இருக்கான்ல, அவன் எங்க இருப்பான் தெரியுமா? மலைக்கு கீழே உட்காந்துட்டு இருப்பான். இந்த ஒருத்தன் எங்க இருக்கான்ல, அவன் எங்க இருப்பான் தெரியுமா? அவன் போய் நேரா சோதோமுடைய வாசல்ல உட்காந்துட்டு இருப்பான். இந்த ஒருத்தன் இருக்கான்ல, அவன் எங்க இருப்பான் தெரியுமா? அவன் பத்மு தீவுல போய் தனியா உட்காந்துட்டு இருப்பான். அவன் இன்னொருத்தர் இருக்கிறான்ல, அவன் எங்க இருப்பான் தெரியுமா? எரேமியா எருசலேமின் காவல் வீட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்திருப்பான். அந்த ஒரு நீதிமான் இருக்கான்ல, அவன் எங்க இருப்பான் தெரியுமா? சிங்க கெபிக்குள்ள போய் உட்கார்ந்திருப்பான். அந்த ஒரு நீதிமான் எங்க இருப்பான்? யோசேப்பு சிறைச்சாலைக்குள்ள இருப்பான். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த ஒரே ஒருத்தன் தான் உயர்த்தப்படுவான். அத்தனை பேரும் அவனுக்கு முன்பாக தாழ்த்தப்படுவார்கள். அந்த கூட்டத்தை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். நீ யாருக்காக உன்னை வளைஞ்சு கொடுக்காத, யாருக்காக வசனத்தை விட்டு விலகி போகாத. எல்லாம் சொல்லுவான், ஓ கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனோம். அட்ஜஸ்ட்மெண்ட் என்பது வசனத்தில் கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்து சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், அவர் முகதாட்சண்யம் பார்க்காதவர், உள்ளதை உள்ளதென்று பேசுகிறவர், சத்தியத்தை சத்தியம் என்று பேசுகிறவர். அதுக்கு மிஞ்சினது பாவமாக இருக்கும். நீ பேச வேண்டியது சத்தியம், பேசிட்டு போயிட்டே இரு. யாருக்கும் தெரியாத கண்மலையின் வெடிப்பில் இருக்கிற புறாவாகவே இருந்துட்டு போறோம். ஒரு நாள் வரும், கர்த்தர் சொல்வார், கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவே, உன் முகரூபத்தை காண்பி என்று சொல்லுவார். இன்னைக்கு அதுதான் கர்த்தர் கேட்கிற கூட்டம், இதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற கூட்டம். யார் கூடயும் சத்தியத்துக்கு வளைஞ்சு கொடுத்து சபை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியத்துக்கு வளைஞ்சு கொடுத்து ஒரு ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியத்துக்கு வளைஞ்சு கொடுத்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
இதுதான் சத்தியம், நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் பைபிள் சொல்லுது. அது சில நேரங்கள்ல கணவர் ரட்சிக்கப்படுவதற்காக நீங்கள் பொறுத்துக் கொள்ளலாம், மனைவி ரட்சிக்கப்படுவதற்காக நீங்கள் பொறுத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்காக பாவம் செய்ய முடியாது. அவர்களை என்ன செய்ய முடியாது? பாவம் செய்ய முடியாது. பொறுத்துக் கொள்ளலாம். அவங்க செய்யறதை நம்ம அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இல்ல திட்டுறாங்க, அவமானமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க, அதை பொறுத்துக்கலாம். ஆனால் பாவம் செய்ய முடியாது. ஆண்டவர் அங்கதான் வைராகியத்தை பாராட்டுறாரு. கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவன் யார்? இன்னைக்கு நாம எந்த பட்சத்துல இருக்கிறோம்? புசிக்கவும் குடிக்கவும் விளையாடுற கூட்டத்தில் இருக்கிறோமா? அவங்க ஜாலியா இருப்பாங்க. ஆனால் அது பார்ப்பதற்கு சந்தோஷமா இருக்கும், அந்த நேரத்துல களியாட்டம் போல இருக்கும். ஆனால் ஒரு நாள் வரும், புசிக்கவும் குடிக்கவும் விளையாட எழுந்திருச்சவர்கள் வெட்டப்படுவார்கள். ஆனால் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறது ஒரே ஒரு கோத்திரம், சொற்ப கோத்திரம், லேவி கோத்திரம். அந்த கோத்திரம் கடைசியில் கர்த்தரின் சுதந்திரமாய் மாறிவிடும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மள அப்படிதான் கேட்கிறாரு. கர்த்தரின் பட்சத்தில் நிக்கிறோமா? கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுறோமா? சத்தியத்துக்காக நிக்கிறோமா? இதை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அப்படி நிற்கிறவர்கள் சில காரியங்களை நீங்கள் செய்யத்தான் வேண்டும். கர்த்தரின் பட்சத்தில் நிக்கிறோம்னு சொன்ன உடனே ஒரு கூட்டம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? நாங்க ஆண்டவர் பக்கத்துல நிக்கிறோம், எங்களுக்கு இது வேண்டாம், இந்த பாவம் வேண்டாம், இந்த மாதிரி இப்ப இருக்கிற அந்த உலக பிரகாரமான சந்தோஷம் வேண்டாம், புசிக்கவும் குடிக்கவும் ஜாலியா இருக்கிறதெல்லாம் வேணாம். ஆனால் உங்களுக்கு எனக்கு செய்ய சொல்லி கர்த்தர் வேறொரு வேலையை கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்த்துட்டு முடிக்க போகிறோம். வாசிங்கள் 27வது வசனம், 32:27 வாசிங்கள்.
அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவன் தன் பட்டயத்தை தன் அறையிலே கட்டிக்கொண்டு
அவன் அவர்களை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அறையிலே கட்டி கொண்டு. ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது, ஒவ்வொருவனும், வசனம் தெளிவா சொல்லுது, ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அறையிலே கட்டி கொண்டு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதான் இது. அவங்கள கூப்பிட்டு ஒரு வேலை கொடுக்க போறான். அந்த வேலை கொடுக்கும் போது நேரா போய் வேலை செய்யுங்கன்னு அவன் சொல்லல. புறப்படுங்க எல்லாம் போய் ஒவ்வொருத்தரும் எல்லாரையும் வெட்டுங்க அப்படின்னு அவன் சொல்லல. ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு செய்யுங்கன்றான். என்ன செய்யணும்? அவன் அவன் தன் தன் அறையை கட்டி கொண்டு. அறை என்பது எதை குறிக்கிறது? எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசி. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே கட்டினவர்களாக. ஆண்டவர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்க போறாரு. ஒரு 11 கோத்திரம் சோரம் போச்சு, ஒரு கோத்திரம் தான் நிக்கிது. ஒரு பெரிய கூட்டம் இந்த கடைசி காலத்துல சோரம் போயிடுச்சு. பணத்துக்கு பின்னாடி, உலகத்துக்கு பின்னாடி, பொருளாசைக்கு பின்னாடி ஓடி போச்சு. சரி, இப்ப நீங்க ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறீங்க, கர்த்தர் பட்சத்துல நிக்கிறவன்னு ஒரு வைராக்கியம் வந்திருக்குது. நாங்க இனி ஆண்டவருக்காக நிக்க போறோம் அப்படிங்கறதான ஒரு வைராக்கியம் வந்திருக்கு உங்களுக்கு, நல்லது. ஆனால் அது ஒண்ணு மட்டும் குவாலிபிகேஷன் இல்ல. இது இப்ப நம்ம கிட்ட இருக்கிற இன்னொரு பிரச்சனை. இப்படி வரமில்ல, நம்ம கிட்ட என்ன தெரியுமா, இவ்வளவு பேருக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல, இவ்வளவு பேருக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல. சிலர் சொல்லுவான் பாத்தீங்களா, பையன் வீட்டுல சொல்லுவான், என்னடா 35 மார்க் எடுத்துக்க, 35 மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கிற, ஏன் இவ்வளவு கம்மி அப்படின்னா அவன் சொல்லுவான், எங்க கிளாஸ்ல எத்தனை பேர் ஃபெயில் தெரியுமா?
எங்க கிளாஸ்ல எத்தனையோ பேர் ஃபெயிலு, நாங்க கொஞ்சம் பேர் தான் பாஸ்ம்பா. அவன் பாஸ் ஆனதுல அவனுக்கு என்ன இருக்குது? ஒரு பெருமை இருக்குது. அவன் நல்ல மார்க் எடுக்கலன்னு அவனுக்கு என்ன இல்ல, எப்படியோ பாஸ் பண்ணிட்டானா இல்லையா? இனி யாரோட என்ன கம்பேர் பண்ற? நல்ல மார்க் எடுத்தவனோட கம்பேர் பண்ணாத, ஃபெயில் ஆனோட கம்பேர் பண்ணுங்கிறான் அவன். நம்ம பொதுவா யாரோட நம்மள கம்பேர் பண்ணணும்? நல்ல மார்க் எடுத்தவனோட தான் கம்பேர் பண்ணணும். யாரோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஃபெயில் ஆன கூட ஏன் கம்பேர் பண்ணணும்? பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? 50 எடுத்தா கூட என்ன சொல்லுவோம்? பாரு அவன்லாம் 70 எடுக்கிறான் இல்லையா, அப்படிதானே சொல்றோம். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றோம்? 70 எடுத்தா என்ன சொல்றோம்? அங்க பாரு ஒருத்தன் 90 எடுத்திருக்கிறான். 90 எடுத்தா என்ன சொல்றோம்? உன் கிளாஸ்ல 2 பேர் 95 எடுத்திருக்கிறாங்க, உன்னால முடியும் எடு. நம்ம எப்பவுமே கம்பேரிசன் யாரோட பண்ணுவோம்? நம்மளோட மேல உள்ளவங்களோட. ஃபெயில் கூட்டத்திலேயே இந்த கூட்டத்துக்கு ஒரு பெருமை, அவனை விட நான் எவ்வளவோ பரவாயில்ல. ஆனா மோசே சொல்றாரு, கர்த்தர் பட்சத்துல வந்துட்டப்பா, ரொம்ப சந்தோஷம், நீ ஒப்பு கொடுத்து வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால உன்னை அப்படியே நான் எடுத்து என்ன செய்ய விரும்பல, யூஸ் பண்ண விரும்பல. உனக்கும் சில கிரைட்டீரியா தேவைப்படுது. ராணுவத்துக்கு ஒப்பு கொடுத்து போயிட்டீங்கன்னா பரவாயில்ல, இந்த 130 கோடி ஜனங்கள்ல கொஞ்சம் பேர் உங்களை நீங்க ராணுவத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்க, வாங்க வாங்க நம்ம எல்லாம் காஷ்மீர் பார்டருக்கு போய் சண்டை போடலாம்னு கூட மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி கொஞ்சம் பேரு இதுக்கு ரன்னிங் ரேஸ்க்கு போய் சேர்ந்த உடனே, நல்ல வேளை நீங்களா ரன்னிங் ரேஸ்க்கு வந்தீங்க, வாங்க வாங்க போய் ட்ராக்ல ஓடுங்கன்னு ஒலிம்பிக்ல அனுப்ப மாட்டாங்க. முன்னாடி என்ன பண்ணுவாங்க? உங்களை ரெடி பண்ணுவாங்க, தயார் பண்ணி தான் அனுப்புவாங்க. மோசே பார்த்தாரு, ஓ ஒரு கூட்டம் வந்துருச்சு, லேவி கூட்டம், சூப்பர், கர்த்தர் பட்சத்தில் நிக்கிறவையா, நான் நிக்கிறோம். உடனே அவர் சொல்றாரு, சரி லேவியர்களே எடுத்துக்கொள்ளுங்கள் பட்டயத்தைன்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அவனவன் தன் அறையை கட்டி கொண்டு. முதல்ல ஒன்னர் கட்டு, ஸ்ட்ராங் பண்ணு. அறை கட்டி கொண்டுதல் என்றால் எபேசியர் 6:14 சொல்லுது, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே கட்டினவர்களாக. முதல்ல நீங்க சத்தியத்துல வளரணும். சத்தியம் இல்லாதவனுக்கு நீங்கள் சத்தியம் சொல்ல வேண்டுமானால் முதல்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சத்தியத்துல வளர்ந்துருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க என்ன பெரிய விஷயம் கேட்டீங்கன்னா, அடுத்தவனை குற்றப்படுத்துறதுக்கு நான் ரெடி. நாம் இங்க குற்றப்படுத்த வரவில்லை. நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு கேட்டீங்கன்னா, சத்தியம் எதுன்னு அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஏன்னா அந்த கடைசி காலத்துல இவனுக்கு சத்தியம் எதுன்னு தெரியல. அப்ப சத்தியம் எது என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமானால் உங்களுக்கு சத்தியம் எதுன்னு தெரிஞ்சிருக்கணும்ல. இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? அவனுக்கு சத்தியம் எதுன்னு தெரியல, உங்களுக்கு சத்தியம் எதுன்னு தெரியுது. ஆனா அரைக்கட்சினவர்கள் கட்டினவர்களா இல்லை. அதான் பிரச்சனை. இப்போ you must be strong in your doctrines, you must be strong in your preaching. நீங்க எதெல்லாம் பேசுறீங்களோ அதில் நீங்க உத்தரவாதியா இருக்கணும். ஆனா எது உண்மையான ஆராதனை தெரியுமா? உன்னை ஜீவாதார பலியாக கொடுக்கிற பாரு, அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. உன்னை நீ பலியாக்கணும், அதுக்கு பேர் தான் ஆராதனை. அதை சொல்லி அவனுக்கு கொடுக்கணும்னா உங்களுக்கு சத்தியம் தெரியணுமே. நம்ம ஆட்கள் இன்னைக்கு அரைக்கட்சியை கட்டினவர்களாக இல்லை. கர்த்தர் பட்சத்தில் நிக்கிறோம், வைராகியம் இருக்கு. ஆனா இன்னைக்கு எங்க இல்ல? சத்தியம் இல்லை. இங்க சத்தியத்துல அதனாலதான் திருப்பி திருப்பி நாங்க சொல்றோம், இங்கே வசனம் இருக்கு, சத்தியம் இல்லை. சபையில வசனம் இருக்கு, வசனம் சொல்லி கொடுக்குறாங்க, கேக்குறீங்க, ஆனால் சத்தியத்திலே நடக்கிறீர்களா? வசனம் வேறு, சத்தியம் வேறு.
வசனம் யார் வேணாலும் சொல்லலாம், ஆனால் சத்தியத்துல நீங்க தான் நடக்க முடியும். அப்ப அந்த சத்தியத்துக்குள்ள நடக்கிறவங்களா இருக்கிறீங்களா? அதான் ஃபர்ஸ்ட். நீங்க எவ்வளவு பெரிய அற்புதம் செய்வீங்கன்றது முக்கியம் இல்ல, எவ்வளவு பெரியதான ஆவிக்குரிய போட்டு உங்களை புகழ்றாங்கன்றது முக்கியமே இல்ல, உங்க சபையில எவ்வளவு கூட்டம் இருக்குதுங்கிறது முக்கியமே கிடையாது, எத்தனை பேர் உங்களை புகழ்றான்றது முக்கியமே கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் சத்தியத்தில் இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. ஆண்டவர் உங்களை பத்தி சாட்சி சொல்றாரா? ஆண்டவர் உங்களை குறிச்சு என்ன சொல்றாரு? அவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுறாரா? தானியேலை பார்த்து சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, இதோ நீ அறிகிறதுக்கான காரியத்தை சொல்லுவதற்காக நான் வந்தேன். ஒரு சத்தியத்தை கேட்ட விளக்கி கொடுக்கறதுக்கு நான் என்ன பண்ணிருக்கிறேன்? வந்திருக்கிறேன். இப்ப சபைக்குள்ள எது வருது? கண்களின் இச்சை வருது. எது கண்களின் இச்சை? இங்க இருக்கிறத விட்டுட்டு அவன் ஒண்ணு பார்த்தா பாருங்க, எகிப்தில் இருக்கிற குமட்டி காய். அவன் சொன்னா பாருங்க, அங்க நாங்க ரொம்ப நல்லா இருந்தோம், மாம்சத்தின் இச்சை வந்துச்சு பாருங்க. அவன் ஒண்ணு சொன்னா பாருங்க, நான் கட்டிய மகா பாபிலோன். நேபுகாத்நேச்சார் ரெண்டு காரியம் கட்டினாரு, ஒண்ணு சிலை, இன்னொன்னு பாபிலோன். ரெண்டுத்த பார்த்தா அவருக்கு பெருமை வந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நான் எங்க எப்படி இருக்கணும்னு பரலோகம் நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கேன். நான் பெருசா இருக்கணும்னு உலக பிரகாரமா பெருசா இருக்கணும்னு பரலோகம் நிர்ணயம் பண்ணா நான் இருந்துட்டு போறேன். இல்ல நான் சின்னதா இருக்கணும்னு பரலோகம் பண்ணா இருந்துட்டு போறேன். இயேசு கிறிஸ்து நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம் யோசிச்சு பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன்மேல் என் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். இப்ப பேதுருடைய முதல் மீட்டிங்ல எத்தனை பேர் வந்து ரட்சிக்கப்பட்டாங்க? 3000. ரெண்டாவது மீட்டிங்ல எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? மொத்தம் எத்தனை பேர் வந்துட்டாங்க? 8000 பேர் வந்தாச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் பெரிய சர்ச்சை கட்டிருக்க வேண்டிய ஆள் யாரு? ஏன் கட்டல? ஆண்டவர் தான் சொன்னாரு, உன்மேல் என் சபையை கட்டுவேன், வாக்குத்தத்தம் இருக்கு. சரி, பேதுருக்கிட்ட காசு இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாரும் தங்களுக்கான ஆஸ்திகளை விட்டு ஒரு பங்கை கொண்டு வந்து எங்க வச்சாங்க? பேதுருடைய பாதத்தை தான் வச்சாங்க. பணமும் இருந்துச்சு, அப்புறம் எல்லா காரியங்களும் இருக்கு, வாக்குத்தத்தமும் இருக்கு, 8000 விசுவாசியும் இருக்கு. ஆனா பேதுரு என்ன பண்ணல? பேதுருக்கு தெரியுது, ஆலயம் என்பது கட்டடம் அல்ல, ஆலயம் என்பது நீங்களும் நான். அது பேதுருக்கு தெரியுது. அப்ப ஆலயம் கட்டக்கூடாதா? ஆலயம் இல்ல, கட்டடம் தேவை. இவ்வளவு பேர் வரோம், ஆராதிக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. நான் ஆலயத்தில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், கட்டடத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆலயம் என்பது கட்டடமாய் மாறிவிட்டபடியினால இன்னைக்கு நாம எதை கான்சன்ட்ரேட் பண்ணல? ஆலயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணல, கட்டடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். உலகம் என்பது கண்களின் இச்சை, உலகம் என்பது ஜீவனத்தின் பெருமை, உலகம் என்பது மாம்சத்தின் இச்சை. நான் என்ன ஆண்டவர் சொல்றாரு, உன்னை எதுக்கு அழைச்சிருக்கிறேன்? உன் அரைக்கச்சையை கட்டி கொண்டு வா, இருக்க கட்டு, சத்தியத்துல நில்லு. திரும்பியும் சொல்றேன், சபை இந்த மண்ணிலே அஸ்திவாரம் போட்டால் அது கட்டடம். சபை சத்தியத்துல அஸ்திவாரம் போட்டால் அது பரலோகத்தின் சபை. அதுதான் நீங்களும் நான். அரை கச்சையை கட்டு முதல்ல, சத்தியத்துல நில்லு. எது சத்தியம்னு புரியுங்க முதல்ல. நான் கர்த்தர் பட்சத்துல நிக்கிறேன், நான் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறேன், நான் ஆவிக்குரியவன், எல்லாம் கரெக்ட் தான். But you must know about the truth. எது சத்தியம்? எதுவுமே எல்லாரும் சொல்றது சத்தியம் அல்ல. இன்னைக்கு அரை கச்சையை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.